1 2 3 4 5 6, உள்ளேயே ஒரு 3 பார்த்தோம்.
3 4 பார்த்தோம்.
ஆமாம், 10, இங்கே ஒன்று 11. அடே அப்பா, என் வாழ்க்கையில் இவ்வளோ நடுகள்ல இந்த இடத்துல தாங்க நான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, கல்வெட்டு வேறு இருக்குது. கல்வெட்டில் சாணி இருக்கே.
அந்த வளைவில் வந்து ஒரு டோர் இருக்கும்னு சொன்னாங்க.
ஓ,
அதாவது அந்த டோரை திறந்தால் தான் இந்த ராஜ்யத்துக்குள்ளேயே நுழைய முடியும்.
அதனால அவரை இந்த இடத்துல வந்து பாம்பு போட்டிருந்துருக்கு. இன்னைக்கு நான் குந்தாணி தேசத்துக்கு வந்திருக்கேங்க. குந்தாணி தேசமா? ஆமாம், குந்தாணி தேசம்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரு பாழடைந்த சிவன் கோயில் ஒன்று இருக்குங்க. அங்கே தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது, அதையுமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். கோயிலுடைய நிலைமையுமே நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலுடைய பெயர், இன்றைய பெயர் என்ன அப்படின்றதையும், கல்வெட்டுக்களில் இறைவனோட பெயரை எப்படி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்றதையுமே நம்ம பார்க்க போகிறோங்க. வணக்கம், நான் manoj murugan. இப்போ நம்ம கூட வந்து இன்னொருத்தர் வந்து சேர்ந்திருக்கார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம அண்ணன் Malaikattu Raja.
Hi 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 hi, வணக்கம். Welcome to kundani desam.
நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சோழர்களுடைய புலி சின்னத்தில் நானும் அண்ணனும் சேர்ந்து வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ இந்த இடத்துலையுமே சேர்ந்து தான் பண்ண போகிறோம் நாங்கள். ஆனால் இது krishnagiri மாவட்டம் தானே?
இது krishnagiri மாவட்டம்.
ஓகே, இது வந்து krishnagiri மாவட்டம். கோயிலுக்கு, அதாவது நம்ம கோயிலை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விடயங்கள் இந்த ஊர்க்காரங்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
உங்கள் பேர் என்ன?
மார்க்கண்டன்.
மார்கண்டன். நீங்கள் தான் இப்போ கோயிலை வந்து பராமரிச்சுட்ருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நாங்களாம் ஒரு
இது இந்த ஊரோட பேர் வந்து kundani desam அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
இல்லை இல்லை, சின்ன கொத்தூர், சின்ன கொத்தூர் devar kundani என்ற பேரில் வந்து இது குந்தீஸ்வரர்னு இது கோயிலை இது பண்ணிக்கிறாங்க.
ம், குந்தீஸ்வரர்.
முன்னே இதை பாலாடைஞ்சுன்னு இருக்கும்போது குந்தியம்மா கோயில் குந்தியம்மா கோயிலுன்னு இருந்தாங்க.
ம்,
அப்புறம் ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாடி வந்து ஒரு பெரியவர் நல்லூர்லேருந்து வந்து இது கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி குந்தீஸ்வரர்னு ஒரு லிங்கம் வச்சு அவரை வந்து பராமரிப்பு பண்ணார்.
வழிபட்டுட்டு வந்திருக்காங்க. ம், உள்ள தூண்கள்லாம் இருக்குங்க.
பாம்பு சட்டை.
எங்க?
அப்படியே என்ன பண்ணி கொடுங்க.
ஆமாம், பாம்பு சட்டைங்க. இப்போ பாம்பு உள்ள இருக்குமோமா? இங்கே பாம்பு சட்டையெல்லாம் வேற இருக்கு, இருட்டா இருக்கு.
இப்படியே ஒரு பையன் கோவர்தன்றவங்க தான் தெளிவாக வேலை செஞ்சுருந்தாங்க.
ம்,
ம் ம்
ஆ,
பூஜை பண்ணுறதுலேருந்து எல்லாமே செஞ்சுன்னு இருந்தாப்புல.
ம்
அவன் வந்து வர வர வந்து ஆளுங்களை மதிக்காமல் கொஞ்சம் நீ என்ன சொல்கிறது ஊர் கவுண்டரவே, நீ என்ன சொல்கிறது தேவையான செஞ்சுக்க, உள்ளே இருக்கிறவங்க வந்து சொல்லிட்டான்ட்டு நான் நிற்கிறேன் அப்படி இப்படின்னு இது பண்ணி ரொம்ப யாரோ இப்படி தான் பொறாமைக்கு இவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்து இது பண்ணுது.
ம் ம் ம்
உள்ள போய் உள்ள பூஜை பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கு வந்துட்டு ஏதோ மறந்துட்டு வந்து திரும்பவும் உள்ளே போய்க்கிறோம். இந்த இடத்துல சவுண்டு போட்டுருக்கோம்.
பாம்பா?
சரியாக சவுண்டு போட்டு உள்ளே நின்று அவன் வெளியே என்னை கூப்பிட்டு இதே வழி வந்துக்குது, இதே வழி போய்க்குது ஜாடை.
அவர் இறந்துட்டாரா?
இல்லை இல்லை இல்லை, சின்ன பையன் உன்னை கல் மேரேஜ் பண்ணாங்கல்ல.
ஓ, ஸோ இங்கே வந்து ஒருத்தர் வந்து கொஞ்சம் இதாக இருந்திருப்பார் போல், அதனால அவரை இந்த இடத்துல வந்து பாம்பு போட்டிருந்துருக்கு.
ஆமாம்,
பயமாக தாங்க இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உடம்பு நாம் சுத்தமாக இருந்தால் தைரியமாக இருக்கலாம்.
கண்டிப்பா.
நம்ம நான் உன்னை ஏமாற்றணும், நீ என்ன ஏமாற்றணும், யாரை ஏமாத்துறது?
ம். மாத்திரம்
கடவுளை நம்ம ஏமாற்ற முடியுது? அவர் நம்மளை ஏமாற்றிடலாம், நம்ம அவர் கையில் ஏமாற்ற முடியாது.
கண்டிப்பா முடியாது. ம். ஸோ உள்ளே வந்து குந்தீஸ்வரர் வந்து உள்ளே இருக்காருங்க. ஒரு பழமையான கட்டிடம். லிங்கம் மட்டும் புதுசாக செஞ்சு வச்சுருக்காங்க, இறைவனை மட்டும். ரைட். இப்போ நம்ம கோவிலை சுற்றி இங்கே என்ன நிலைமையில இருக்குது, என்னென்ன இருக்குது, கல்வெட்டுகள் என்ன தகவல் சொல்லுது அப்படின்றது எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. கோவிலுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா வெயிலாக இருந்துச்சு. இப்போ வந்து மேகம்லாம் கருத்து மழை பெய்ய போகுதுன்னு நினைக்கிறேன். நான் மழையில தான் திருப்பி கூப்பிட்டு போவீங்களா என்னைய?
ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக 3 நாளாக பெஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி மட்டும் என்ன விதி விலக்கா?
ஸோ இது வந்து கோவிலுடைய முன் மண்டபம். இப்போ எனக்கு ஒரு கேள்வி. நீங்கள் வந்து என்கிட்ட சொன்னீங்க இந்த மாதிரி குந்தாணி தேசம்னு ஒரு இந்த இடத்தோட பேர் அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அது அது எதை வச்சு, இல்லை ஏதாவது காரணங்கள் இருக்கா?
இல்லை, இது வந்து செவிவழி செய்தி தான் எனக்கு. பட் அதுக்கான ஆதாரங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நானும் ரிசர்ச் பண்ணதில்லை பெருசாக. பட் செவி வழியாக கேட்ட செய்திகள் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் இந்த இடத்துக்கு.
ம்
என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு பெரிய ராஜ்யமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது வந்து நம்ம ரோட்டில் வந்து வளைஞ்சோம் பார்த்தீங்களா, அந்த வளைவில் வந்து ஒரு டோர் இருக்கும்னு சொன்னாங்க.
ஆமாம்.
அதாவது அந்த டோரை திறந்தால் தான் இந்த ராஜ்யத்துக்குள்ளேயே நுழைய முடியும்.
ஓ,
ஸோ அப்படிலாம் இருந்ததா கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்கிறாங்க.
பாகுபலி படம் மாதிரி. ம் ம்.
பட் இது செவிவழி செய்தி தான், ஆதாரப்பூர்வமாக நமக்கு கல்வெட்டுகளோ இல்லை வந்து எதுவுமே இல்லை. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்தோட பேர் தேவர் குந்தானின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேர் வந்து மருவி மருவி வந்திருக்கு.
மாதிரி வந்திருக்கு.
அதே மாதிரி இங்கேருந்த ராஜ்யம் வந்து வாஸ்துப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ.
என்னன்னு கேட்டிங்கன்னா, சில ஊருக்கு இங்கே வந்து யானை தொட்டின்னு பேர் இருக்கும். ஸோ அங்கே வந்து யானையை கட்டி வச்சிருந்த இடங்கிறனால அந்த ஊருக்கு யானை தொட்டின்னு பேர்.
ம் ம்.
இந்த மாதிரி யானை தொட்டி.
யானையை கட்டி வச்சதுக்கு யானையை தொட்டி. சரி.
அப்புறம் வந்து சமைக்கிறதுக்கு பூதி ஊர்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஸோ அந்த மாதிரி வந்து இங்கே இருக்கிற ஒவ்வொரு ஊர் பேருக்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒரு சமைக்கிறதுக்கு இல்லை, நீங்கள் வந்து இந்த விபூதி கொட்டுறதுக்கு பூதியூர், பூதியூர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
சாம்பல் கொட்டுறதுக்கு வந்து பூதியூர். ஸோ இந்த மாதிரி ஊர்கள் வந்து இந்த ஊர் பக்கத்து பக்கத்தில் இருக்குது.
ம். இருக்கு
ஸோ அதனால் வந்து இதை கனெக்ட் பண்ணி பார்த்தோம்னா நிறைய கனெக்டிங் ஃபேக்டர்ஸ் நமக்கு இங்கே நிறைய இருக்குது.
நமக்கு இங்கே கிடைக்கும். கரெக்ட்.
ஸோ அதோட நம்ம கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டாக இது அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு நம்மளால் உணர முடியும்.
கண்டிப்பாக. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்வெட்டுக்கள் இருக்குது. அந்த கல்வெட்டு எங்கே தொடங்குதுன்னா இங்கே தான் தொடங்குது. இது சோழ பாண்டியரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது ஏதோ ஒரு தலைவனோ இல்லை ஹொய்சாலாவோ இருக்கலாம். மேலே வந்து ஸ்வஸ்தி ஸ்ரீ மகா யாண்டு 1200 அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் அங்கே தெளிவாக தெரியல, தெரியுதுங்களா? அங்கே 1002 அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் செல்லா நின்ற யாண்டு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ செல்லா நின்ற ஆண்டு அப்படின்னு சொல்லி இங்கே குறிப்பிடுறாங்க. இது வந்து ஏதோ ஒரு தலைவனாக இருந்திருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு சின்ன மன்னராக இருந்திருக்கலாம், இல்லை ஹொய்சாளராக கூட இருந்திருக்கலாம், அதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இங்கே வந்து எந்த இடத்துலையும் மன்னர் பேரை வந்து மேலே அவங்க குறிப்பிடலை, இல்லை தலைவனோட பேரை வந்து குறிப்பிடலை. எப்படி இங்கே வந்து ஃபுல்லாக தேஞ்சிருச்சு கல்வெட்டு ஆக்சுவலாக. இங்கே வந்து திரு வேகம புடை நாயனார் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே யாருக்கு? ஸோ திரு வேகம புடைய நாயனார்னு இருக்கு. திரு வேகம புடைய நாயனார்னு. ஒருவேளை இந்த கோவிலோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குந்தீஸ்வரம்னு சொல்கிறாங்க. ஆனால் கல்வெட்டுக்களில் திருவேகமம் புடைய நாயனார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு இருந்திருக்காங்க. இது இந்த கோவிலுக்கான தானமா இல்லை வேற கோவிலுக்கான தானத்தை இங்கே குறிப்பிடுறாங்களா அப்படின்றது தெளிவாக தெரியலை. இங்கே வந்து தோறும்னு போட்டிருக்காங்க. தோறும் அமுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ இங்கே சேன் இருக்கு, அப்போ இங்கே செய்தருள அப்படின்னு சொல்லி இருந்திருக்கணும். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு தோறும்னு போட்டிருக்காங்க. அப்போ இங்கே ஏதோ ஒரு ஜன்ம நட்சத்திரம் இருக்கு. ஒருத்தருடைய பிறந்த நாளை வந்து இங்கே குறிப்பிடுறாங்க ஜென்ம நட்சத்திரம்னு. அவருடைய பிறந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தோறும் அந்த மாதம் தோறுமா இருக்கலாம், இல்லை வருடம் தோறுமா இருக்கலாம். இங்கே தோறும் அமுது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவன் அமுது செய்தருள்னா அப்போ அவருடைய ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும், இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பிறந்த நாளைக்கு வந்து ட்ரீட் வைப்போம். அது மாதிரி அவர் என்ன பண்ணியிருந்திருக்காருன்னா கோவிலுக்கு அவருடைய பிறந்த நாளுக்கு ஒவ்வொரு வருடமோ இல்லை ஒவ்வொரு மாதமோ கோவிலுக்கு வந்து அமுது செய்கிறது. அமுதுனா பிரசாதம் செய்கிறதுக்காக தானம் கொடுத்துருந்துருக்காரு. என்ன தானம் கொடுத்துருந்துருக்காருன்னா இங்கே வந்து தேவதான அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ தேவதான இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னே தெரியல. ஒருவேளை நிலம் கொடுத்துருந்துருக்கலாம். போட்டிருக்காங்க பாருங்க, நாட்டில் அப்படின்னு சொல்லி வருது. ஸோ அப்போ இது வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு ஊரை தான் கொடுத்துருக்காங்க. கலக்கி முட்டை, ஆமாம் கலக்கி முட்டை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நாயக நல்லூர் அப்படின்னு சொல்லி வருது. இங்கே வந்து முழுவதுமாக தெரியலை, சில தெரிஞ்ச விஷயங்களை மட்டும்தான் நான் இங்கே சொல்லிட்டு இருக்கேன். நல்லூர் நாயக நல்லூர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அதாவது அந்த ஊரை வந்து பார்த்தீங்கன்னா தானமாக கொடுத்துருக்காங்க இந்த கோவிலுக்கு. அதில் ஒரு சிறப்பான விடயம் நம்ம இளமீஸ்வரர் கோவிலில் பார்த்துருந்துருப்போம், அதே இது இங்கேயும் வருது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீ நோக்கிய கிணறும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மே நோக்கிய மரமும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அந்த நிலத்துல விளையிற, அந்த நிலத்துல இருக்கிற கீழ் நோக்கி போகிற தோன்ற கிணறு எல்லாமும் இதுக்கு சொந்தம். அதே போல் மேல் நோக்கிய வானத்தை நோக்கி இருக்கிற பெரிய பெரிய மரங்களாக இருந்தாலும் சரி, அங்கே என்ன முளைச்சாலும் சரி, அது எல்லாமே இதுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்றாங்க. இவர் கொடுக்குற அந்த தானத்துக்கு சொந்தம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த கல்வெட்டோட தொடர்ச்சி இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து இங்கே வந்து குதிரை சாரிகை அப்படின்ற மாதிரிலாம் குறிப்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் சேர்த்து இந்த இடத்துக்கு வந்து என்ன கொடுத்துருக்காருன்னா சகாயமும் போட்டிருக்காங்க. ஸோ இல்லை சர்வமும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இங்கே தெளிவாக தெரியல. ஸோ அதில் வந்து எல்லாமே, அதில் விளையிற எல்லாமே சரி, அதில் இருக்கிற எல்லாமும் சரி, விரை இலியாக கொடுத்தோம் அப்படின்றாங்க. விரையிலி, இறையிலி, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன். இதில் குறிப்பிட்டிருக்க விரையிலின்றது இறையிலி நிலம். இறைனா வரி, இறை இலினா வரிகள் இல்லாமல் கொடுக்குற நிலத்தை தான் வந்து இறையிலி நிலம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து இறையிலி நிலம் வந்து கொடுத்து வந்திருக்காங்க. அதை தான் இதில் வந்து குறிப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த எல்லா கல்வெட்டுலையும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுவாங்க. இதுலேயும் இத்தன்மம் சந்திராதித்த வரை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. சந்திராதித்த வரை செல்லும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்திருக்காங்க. அதாவது என்னன்னா, சூரியனும் சந்திரனும் எப்போ அது இல்லாமல் போகுதோ, அதாவது இயற்கை முழுக்க இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இது செல்லும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு 700 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை 800 வருஷத்துக்கு முன்னாடியோ. ஆனால் இவர் கொடுத்த நிலம் இன்னைக்கு எங்கே போச்சுன்றது தெரியல. ஸோ இங்கே இன்னொரு விடயம் ஒன்று நான் பார்த்தேன். இங்கே கங்கை கொண்ட சோழ காலாரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருந்த ஒருத்தர் இங்கே ஏதாவது ஒரு பணியில் இருந்திருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு போஸ்டிங்கில் இந்த கோயிலில் இருந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றின தகவல் தான் இந்த கல்வெட்டில் சொல்லுது. மழை வர ஆரம்பிச்சிருச்சு. நான் மழை நனைய வச்சிருவீங்களே இன்னைக்கு? நான் சொன்னேன் மழை நனைய வச்சாரு. ஸோ மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே வந்து ஒரு பெருமாள் சிலை ஒன்று வச்சுருக்காங்க. அது ஏதோ பாதியிலே விட்ட மாதிரி இருக்குது. செதுக்கி அந்த உளியோட புள்ளிகள்லாம் தெரியுது. அது செஞ்சுருக்காங்களா இல்லை சேதப்படுத்தியிருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ இங்கே வந்து ஒருத்தர் இருக்காரு. இது யாருன்னா ரெண்டு பக்கம் முனிவர்கள் இருக்காங்க. நடுவில் ஒருத்தனை போட்டு மிதிச்சிட்டு இருக்காரு. அப்போது இவர் யாராக இருக்கும்னா தட்சிணாமூர்த்தியாக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே அவருடைய உடல் பாகம் இருக்குது, அது தட்சிணாமூர்த்தியாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இவர் வந்து மேலே வந்து ஒரு மரம் இருக்கும், அதுக்கு கீழே வந்து தட்சிணாமூர்த்தி உட்காந்துருப்பார். ரெண்டு பக்கம் முனிவர்கள் இருப்பாங்க. கீழே போட்டு அந்த முசலகனா யாரோ ஒருத்தர் அவரை போட்டு மிதிச்சிட்டு இருப்பார். ஸோ இங்கே வந்து அவருடைய உருவத்தை வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அங்கே ஒரு அழகான ஒரு மலை ஒன்று இருக்குது. இங்கே வந்து ஒரு சத்திரம் மாதிரி ஒரு இடம் இருந்திருக்குங்க. போவோம், நம்ம அங்கேயும் போவோம்.
இது வந்து krishnagiri யோட ஹம்பி அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் சொல்லுவேன்னா, நீங்கள் இந்த டைமென்ஷனை பாருங்களேன்.
ஓ ஆமாம்,
ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் ஹம்பியில் ஒரு பெரிய ஸ்ட்ரக்சராக இருக்கும், அதை விட இது கொஞ்சம் சின்ன ஸ்ட்ரக்சர், அவ்வளோதான்.
கொஞ்சம் மினியேச்சர்
ஆமாம், மினியேச்சர் தான், மினியேச்சர் வெர்ஷன் தான். பட் ஆனால் செமையாக இருக்கும். நீங்கள் எண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமென்ஷன் கிளியராக இருக்கும் நமக்கு.
இது.
ஆமாம்,
அதாவது
திருச்சுற்று மாளிகை வந்து அவ்வளோ ரசித்து கட்டியிருக்காங்க.
இங்கே நமக்கு வந்து இந்த கோவிலில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற இடங்கள்ல இருக்கிற கல்வெட்டு தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, அண்ணா சொன்னார்ல இது வந்து செவிவெளி செய்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை மெய்ப்பிக்கிற மாதிரி ஒரு விடயம் இருக்குது. அந்த கல்வெட்டுகளில் விரிவி நாட்டு குந்தாணி தேசம்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இது உங்களுக்கே புதுசாக தானே இருக்குது.
S, suspense.
இது வந்து விரிவி நாடு அப்படின்னு சொல்லி இந்த இடத்தோட பேர் இருந்திருக்கு. அங்கே இருந்த குந்தாணி தேசம்னு இதை குறிப்பிடுறாங்க. குந்தாணி தேசம் பேர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அப்போ இதை யார் ஆண்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். அதுக்கான பதில் என்னன்னா, ஹொய்சால மன்னர் 1260களில் வாழ்ந்த வீர ராமநாதன் ஒரு மன்னர். அவர் இந்த குந்தாணி தேசத்தை, இன்னைக்கு இந்த ஊரோட பேர் என்னன்னா சின்ன கொத்தூர்.
சின்ன கொத்தூர்.
சின்ன கொத்தூர். இந்த சின்ன கொத்தூர்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த, இதை சுற்றி இருந்த பகுதிகளை அவர் தலைநகராக கொண்டு ஆட்சி பண்ணியிருந்திருக்காரு. இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவர் இங்கேருந்து நம்ம திருச்சி சமயபுரம் வரைக்குமே அவருடைய பரப்பளவு இருந்திருக்கு. இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து மெய்க்கியத்தில் குறிப்பிட்டிருப்பார், கண்ணூர் கொப்பத்தை வந்து நான் ஜெயிச்சேன்னு. அந்த கண்ணூர் கொப்பம்ன்றது சமயபுரம் தான். ஸோ அவர் போரிட்டது இவங்களுடைய அந்த வம்சாவளி கூட தான். சடையவர்மன் வந்து தான் இவங்களை வந்து அடக்கி இருந்திருப்பார், போசலர்களை அடக்கினார் அப்படின்னு சொல்லி ஒரு கல்வெட்டு குறிப்பு இருக்கும். ஸோ அந்த கல்வெட்டு குறிப்புகளில் தான் இந்த போசல மன்னரை பற்றின குறிப்புகள் இருக்குது. இந்த வீர ராமநாதன்றவர் தான் இந்த நாட்டை, குந்தாணி தேசத்தை வந்து அவர் ஆண்டியிருந்திருக்காரு. அவருடைய காலகட்டங்களில் இங்கே கோவிலில் நிறைய கல்வெட்டுகள் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் அந்த கல்வெட்டுகள் பூரா நிறைய சிதைஞ்சிருச்சு. அந்த கருவறை, அர்த்த மண்டபம் அதெல்லாம் தாண்டி நம்ம வெளியில் வந்துட்டோம்னா கோவிலுக்கு விமானம் இல்லை, அது சேதமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து அங்கே செங்கல்லாம் நிறையா கிடக்கு பாருங்க. அந்த செங்கல்லாம் கண்டிப்பாக விமானத்தில் இருந்ததாக இருந்திருக்கலாம், அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த செங்கல்லாம் பழைய செங்கல். நம்ம பஞ்சவன் மாதேவி பள்ளிப்படையெல்லாம் இப்போ வேலை பார்த்துட்ருக்காங்க. அங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி அந்த கோபுரத்தில் இருக்கிற செங்கல் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருப்பாங்க. பூரா சுதையில் வச்சுருக்காங்க. அடே அப்பா,
இந்த ஸ்ட்ரக்சரில் யார் செய்வாங்க செங்கலை? சொல்லுங்கள் ப்ரோ.
சோலாஸ்.
எஸ்,
ஸோ இந்த அரண்மனைகள்லாம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி செங்கல்லாம் பயன்படுத்தி இருந்திருப்பாங்க. இது எவ்வளோ பெருசு
பாக்ஸ்.
ஸோ பெரிய செங்கல் அது. இந்த காட்சியே ரொம்ப அருமையாக இருக்குது. சுற்றி மலை. இதில் வந்து ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன்னா அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஊருக்கு ஏன் குந்தாணி தேசம்னு பேர் வந்துச்சுன்னா, இங்கே இந்த மலையெல்லாம் பார்க்குறதுக்கு அந்த உரலில் இருக்க குந்தாணி மாதிரி,
ம் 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 அந்த குந்தாணி வீட்டில் இந்த சேகரிப்பு நெல் நெல்லெல்லாம் இது பண்ணி வைக்கிறதுக்கு வச்சுருப்போம்.
அந்த குந்தாணி மாதிரி இது இருக்கிறதுனால இதுக்கு பேர் வந்து குந்தாணி தேசம்னு வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதுதான் வாய் வழி செய்தி, ஆக்சுவலாக செவி வழி செய்தி. நமக்கு டைரக்டான எவிடன்ஸ் எதுவும் இல்லை. பட் ஆனால் கல்வெட்டுகளில் குந்தாணி தேசம்னு குறிப்பிட்டிருந்திருக்காங்க.
ம் ம் ம்
விருவி நாட்டு குந்தாணி தேசம். இது இன்னும் தாண்டினோம்னா நிகரிலி சோழ மண்டலம். நம்ம ராஜராஜ சோழர் வந்து இந்த கர்நாடகாவோட இந்த பார்டரா இந்த பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிகரிலி சோழ மண்டலம்.
ம்
அதுக்கு என்ன அர்த்தம்னா நிகரே இல்லாத, நிகரிலி, நிகரே இல்லாத ஒரு சோழ மண்டலம் அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிட்டிருந்திருக்காங்க. ஸோ சோழர்களுக்கு நிகர் யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி. பாருங்க, உள்ளே போகலாமாண்ணா?
போகலாம் போகலாம் போகலாம். கொஞ்சம் பார்த்து போங்க.
ரைட்,
ஏன்னா கோயிலுக்குள்ளேயே பாம்போட சட்டை இருக்குது. அப்போ இங்கே என்ன வேணாலும் இருக்கலாம்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. அடடா, என்ன நான் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க. ஐயா அங்கே பாருங்க,
இங்கேயும்
நடுகள்.
நடுகள்.
ஒரே இடத்துல எத்தனை நடுகள். இங்கே பாருங்க, கல்வெட்டு வேறு இருக்குது. கல்வெட்டில் சாணி இருக்கே. அடடா, அங்கே உள்ளே வேறு இருக்குண்ணா. ஆனால் இதோட பார்ட்டு தான் அதுவோ.
ம் ம் அங்கே இருந்ததோட பார்ட்டு.
ஓ ஆமாம். அடா, இவ்வளோ நடுகள் இங்கே கிடக்கு. 1 2. ஏன் இவ்வளோ பராமரிப்பு இல்லாமல் கிடக்குன்னு தெரியலையா? இந்த
மண்டபமே பாருங்க, பேலன்ஸ் இல்லாமல் இருக்குது. இந்த மூலையை பாருங்களேன்.
ஐயோ, கல்வெட்டில் மாடு சாணி போட்டு வச்சிருக்கு. இது என்ன செய்தி? அடடா. ஸோ இங்கே யாருமே வராதனால இந்த இடத்த வந்து மாட்டு கொட்டாயாக பயன்படுத்தி இருந்திருக்காங்க போல். ஏற்கனவே பாதி இடிஞ்சு போச்சு, மீதி இருந்ததை மேனேஜ் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி மாட்டு கொட்டையாக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
அந்த கோவிலில் எனக்கு தெரிஞ்சு இங்கே நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்போது உட்காந்து பார்த்துருப்பாங்களா இல்லை அங்கே ஆடி இருப்பாங்களான்னு தெரியல.
ஸோ
அந்த மாதிரி தான் இருக்குது பார்க்கும்போது.
அது ஒரு மேடை மாதிரி
ஆ ஆமாம், அழகாக இருக்குது அது.
ஒரு ஊர் சபையாக இருந்திருக்கலாம்.
ம்
இப்போ நம்ம குடவோலை முறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வைங்களேன், அதில் வந்து ஊர் சபைகளை வந்து குறிப்பிடுறாங்க.
ம் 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 ம்
அந்த ஊர் சபைகள் கூடுறதுக்கு தேர்ந்தெடுக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா கோவில்கள் தான்.
ம் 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 ம்
இங்கே வச்சு தான் எலெக்ஷனே நடந்திருக்கு. அப்போ ஊர் சபைகள் பேசுகிறதுக்காக அந்த வாரியத்தோட தலைவர் அங்கே உட்காந்துருந்துருக்கலாம். இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி நடனங்கள் நடந்திருக்கலாம்,
இந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் சரி, ஊர் நல்லதாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கோவில்களில் தான் பயன்படுத்தி இருந்திருக்காங்க.
இங்கே தான் நடந்திருக்கு. அப்போ இது கோவிலுக்கு பின்னாடி கட்டினதாக கூட இருந்திருக்கலாம், இல்லை கோவிலுக்கு முன்னாடி கட்டினதாகவும் இருந்திருக்கலாம், இல்லை கோவில் கட்டும் போதே சேர்ந்தும் கூட இதை கட்டியிருந்துருக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு நம் மண் நம் வரலாறுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்க.
ம் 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 ம்
அப்போ நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்க, அதில் உங்களுக்கு அதிகமாக எதுனா செலவாயிருக்கும்?
ம் ம் அகாமடேஷன் தான்.
தங்குறது.
ம்
ஸோ இதுவே ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா, ஒரு 800 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா அந்த செலவு பெருசாக மிச்சமாக இருக்கும்.
பெருசாக மிச்சமாக இருக்கும். ஆனால் நடந்தே போயிருக்கணும். நாட்கள் அதிகமாக.
ஸோ அது ஒன்று. அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்குற இடமாகவும் இருந்திருக்கு. இரவு நேரங்களில் வரவங்க வந்து கோவில்களில் தங்கி இருந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காகவும் இது கட்டப்பட்டிருந்திருக்கலாம். ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருச்சு. இந்த நம்பர்லாம் போட்டிருக்காங்களே, நம்பர்லாம் ஏன் போட்டிருக்காங்கன்னா திருப்பி இதை கட்டுறதுக்காக வருஷப்படி வைக்கணுன்றதுக்காக நம்பர் போடுவாங்க. ABCD அப்படின்னு சொல்லி போட்டு அதில் 1 2 வரிசை போட்டு அதை போட்டிருப்பாங்க. இது எத்தனாவது தூண் எத்தனாவது இடம்னு. இந்த நம்பர் போட்டு புதுப்பிக்கிறதுல வந்து என்ன ஒரு நல்ல விடயம்னா பழமை மாறாமல் இருக்கும். இந்த கல்வெட்டோட அடுத்த வரி அந்த நம்பருக்குள்ளேயே வந்துடும். ஒரு சில கோயில்களில் தமிழில் நம்பர் போட்டிருப்பாங்க. அந்த காலத்துலேயே வந்து கோயிலை புனரமைச்சிருக்காங்க. அப்போ தமிழில் நம்பர் போடும்போது என்ன ஒரு பெனிஃபிட்னா, இப்போ ஒரு கல்வெட்டு ஸ்வஸ்தி ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குதுன்னா அதோட அடுத்த வார்த்தை அந்த கல்லை கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அந்த கல்வெட்டு முழுமை பெறும். அது என்ன தகவல் கொடுக்குதுன்றது நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நம்பர்கள் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கோயிலை சீரமைக்கும் போது பழமை மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கும்.
ஏன்னா பல பேர் வந்து கோயிலை சீரமைக்கிறேன்னு
கொள்ளடிச்சிருக்காங்க.
சிமெண்ட்டை வச்சு பூசிடுறாங்க. மொத்தமாக கல்வெட்டு எதுவுமே இருக்க மாட்டேங்குது கோயிலில். போனால் இது 1000 வருஷம் பழமையான கோயில்ன்றாங்க. என்னன்னு பார்த்தா சிமெண்ட்டை வச்சு பூரா பூசி வச்சுருக்காங்க. ஐயோ, கல்லெல்லாம் நிறையா செதறி கிடக்கேண்ணா. இங்கே வாசப்படியே இருந்திருக்கு பாருங்க, அந்த மேலே ஏறி போகிறதுக்கு இங்கே வந்து அந்த வாசப்படி படி இருந்திருக்கு இங்கே.
ம்.
இல்லட்டா நிறைய சேதமாயிருக்கேன். கொஞ்சம் பார்த்து தான் அதுக்குள்ளெல்லாம் வரணும். அப்புறம் முள்ளாக இருக்குது. சாமி சிலைகள்லாம் உடஞ்சி கிடக்குங்க. பிரம்மா
படிச்ச பிரம்மாவுக்கே இந்த நிலைமை தான்.
பிரம்மா இங்கே என்னமோ இருக்கே, லிங்கம் மாதிரி இருக்குது.
சிவலிங்கம் மாதிரி இருக்கு.
இல்லை, அது ஏதோ கால் பாகம்.
ம்.
இதுதான் இன்னைக்கு இந்த கோவிலோடைய நிலைமை. ஆஹா ஆஹா அண்ணே,
கேட்டிங்களா? எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா?
இவ்வளோ இருக்கு.
ஆமாம். அதான் எடுத்து ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. மேபி பல்வேறு இடங்கள்ல இருந்திருக்கலாம். இதை எடுத்து வச்சிருக்காங்க.
இதை 1 2 3 4 5 6, உள்ளேயே ஒரு 3 பார்த்தோம்.
நம்மளே ஒரு 3ஓ 4ஓ பார்த்தோம்.
ஆமாம், 10, இங்கே ஒன்று 11. அடே அப்பா, என் வாழ்க்கையில் இவ்வளோ நடுகளில் இந்த இடத்துல தாங்க நான் பார்க்குறேன். இந்த salem, dharmapuri, krishnagiri இந்த பக்கம்லாம் நடுகள் அதிகமாக இருக்குது. ரோட்டோரங்கள்ல நிறைய நம்ம பார்க்கலாம். இங்கே இவ்வளோ இது இருக்குது. இதெல்லாம் இறந்து போகிறவங்களுக்காக வைக்கிறது. இங்கே வந்து ஒரு நடுகள் இருக்குது. இதில் வந்து ஒரு கல்வெட்டு பொறிப்பு வேறு இருக்குது. இவர் இங்கே வில்லம்பு விட்டுட்ருக்காரு. அங்கேருந்து ஒருத்தர் வந்து ஒரு ஈட்டியை வச்சு அவரை கொல்றாரு. இங்கே வந்து முரசாத ராயன்னு போட்டிருக்காங்க. ஸோ முரசாத ராயன் இது எங்கே கனெக்ட் பண்ணலான்னா, ஒசூரோட பழைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முரசு நாடுன்னு நினைக்கிறேன், முரசூர் நாடு. ஸோ அந்த முரசாத ராயன்னா இப்போ அதோட தலைவராகவோ இல்லை அது சம்மந்தப்பட்ட ஒருத்தராகவோ இருக்கலாம். இங்கே வந்து மான் இருக்குது. ஒருவேளை இங்கே வேறு என்ன இருந்திருக்கும் அப்படின்றது தெரியல. இங்கே வந்து செல்வையா மகன்னு போட்டிருக்காங்க. ஸோ இவர் வந்து செல்வையாவோட மகன் அப்படின்னு சொல்லி இதில் குறிப்பிடுறாங்க. இவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கேத்த மல்லன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இவரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கேத்த மல்லன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே வந்து அட பூசலில் பட்டான் அப்படின்றாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, முரசாதராயன்னு ஒருத்தர் இருந்திருக்காரு, அவருக்கு கீழே ஏதோ வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செல்வையா மகன், இவங்களோட அப்பா பேரையும் சொல்கிறாங்க. இது வந்து செல்வையாவோட மகன்பா அப்படின்றாங்க. இந்த செல்வையாவோட மகன் என்ன பண்ணியிருக்காருன்னா, கெத்த மல்லன்றவர் பூசலில் பட்டான், அட பூசலில் பட்டான். பட்டான்னா இறந்து போயிட்டாருன்னு அர்த்தம். பூசலில் பட்டார்னா ஒரு பெரிய ஒரு சண்டையில் இறந்து போயிட்டாரு. அதுக்கு ஒரு நடுகள் வச்சுருந்துருக்காங்க. அதுக்கு கீழே எழுத்து பொறிப்பையுமே வச்சுருந்துருக்காங்க.
முரசாதராயன் செல்வையா மகன் கெத்த மல்லன் அடபூசலில் பட்டான். இங்கே வந்து ஒருத்தர் கீழே கல்வெட்டு இருந்திருக்கும், கண்டிப்பாக இருந்திருக்கும். பட் ஆனால் இதாகிடுச்சு.
பாருங்க, ரெண்டு பேர் ரெண்டு பக்கம் குத்துறாங்க.
அட பாவிகளா, பாகுபலி
இங்கே ஒருத்தர் குத்துறாரு, அங்கே ஒருத்தர் குத்துறாங்க.
அண்ணா, இது பாகுபலி.
பாகுபலியோட சீனை
கட்டப்பா வந்து குத்துற மாதிரி பாகுபலி வந்து குத்துருக்கு.
முன்னாடி போரில் போரிட்டு இருக்காப்புல, பின்னாடி வந்து யாரோ முதுகுல குத்துறாங்க.
ஆமாம், பின்னாடி வந்து சம்பவம் பண்ணுறாரு அவர். இங்கே கையில் வந்து வச்சிருக்காரு பாருங்க அந்த கேடயம்.
கேடயம்.
இங்கே வில்லம்பு ஒருத்தர் விடுறாரு. எதுங்கோ கேடையை விட்டு சண்டை போட்டுட்ருக்காங்க. இதில் யார் இறந்தவங்கன்னு தெரியல. அது கல்வெட்டு இருந்தால் தான் நமக்கு தெரியும். பெருசாக உருவம் போட்டிருனால ஒருவேளை இவர் தான் இறந்துருக்கணும். இங்கே கேடயம் வச்சுக்கிட்டு 1 2 1 இத்தனை பேர் இறந்தாங்களா? அப்போ பெரிய ஒரு போர் ஒன்று இங்கே நடந்திருக்கும் போல. ஏன்னா ஒரு பேர்
அதான் இந்த ராஜ்யத்துக்கான அடையாளமே இங்கே எதுவுமே இல்லையே. இந்த கோயில்களும் இன்னும் ஒரு 2-3 இடங்கள் இருக்குது.
இல்லை.
சிதிலமடைஞ்ச கோயில்கள் இன்னும் முன்னாடி இருக்குது.
ஓ, இங்கே
ஆமாம், ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது இன்னும். பட் அதெல்லாம் பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இருக்குது. மேபி அதை பார்த்தா கூட நமக்கு ஏதாவது இன்னும் ரெஃபரன்ஸ் கிடைக்கலாம்.
ஐடியா கிடைக்கும்.
மேபி அதான் இந்த ராஜ்யமே அழிஞ்சிருக்குன்னா பார்த்துக்கோங்க. இங்கே இருந்த மொத்த ராஜ்யத்துக்கான அடையாளமே பெரிய அளவில் அழிஞ்சிருக்கு.
ஒட்டு மொத்தத்தையும் முடிச்சுட்டு இங்கே ஒருத்தர் இருக்கார். மேலே வந்து கல்வெட்டு பறிப்பு இருக்காங்க. அங்கே வந்து என்ன போட்டிருக்காங்கன்னே தெரியல. ஏதோ சிமெண்ட்லாம் ஒட்டி இருந்திருக்கோ, ஏதோ பண்ணியிருந்திருக்காங்க போலண்ணா. ஆஹா, ஒரு அருமையான ஒரு நுழைவாயில் கோபுரம் கண்டிப்பாக இங்கே தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் தோட்டம் துறவாகி போச்சு. அங்கே பாருங்க, நான் சொன்ன மலை. ஆஹா, அருமையாக இருக்குது.
இங்கே கூட ஏதோ ஒரு நடுவில் இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை, அதையும் எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சாங்க.
இங்கே நடுகள் இருக்குங்களா?
இந்த நிலத்துல எங்கேயோ இருந்ததா சொன்னாங்க.
ஓ,
மேபி அதையும் எடுத்துட்டு வந்து அங்கே வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏகப்பட்டது இருக்கீங்க. ஸோ இதெல்லாம் கோவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக திருப்பி வேலை நடந்திருக்கும் போல், அதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்துருக்காங்க அந்த கல்லெல்லாம். எத்தனையோ பேர் வழிபட்ட தலம் இன்னைக்கு இப்படி இருக்குது. கோவில் கிழக்கு பார்த்து இருக்கு, ஆனால் இந்த வாசலை வந்து தெற்கு பார்த்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ இங்கிட்ட ஏதோ வழி இருந்திருக்கும் போல், வரவங்க இங்கே தங்கி இருந்திருக்கலாம். ஸோ அது வந்து அந்த பெண் மண்டபம். ஸோ கோயிலுடைய நிலைமை வந்து இன்றைக்கி இந்த அளவில் தான் இருக்குது. நம்ம நிறைய கோயில்களை வந்து நம்ம பாதுகாக்கணும், அது நம்மளுடைய கடமையும் கூட. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி கோயில் கிடச்சிருச்சுன்னா நம்ம காணொலியே நிறைய பார்த்துருப்பீங்க, போய் அங்கே உட்காந்து மது குடிக்கிறது அந்த மாதிரி வேலைகளை பார்த்து அந்த கோயிலோடைய புனிதத்தையே வந்து இது பண்ணிடுறாங்க.
இந்த காணொலியில் இந்த கோவில் பற்றிய தகவல்களை தெரிஞ்சிருப்பீங்க. இந்த குந்தாணி தேசத்தோட ஒரு சின்ன வரலாறை நான் சொல்லியிருந்திருப்பேன். இன்னும் நம்ம பெருசாக அதை கண்டிப்பாக அதை பெரிய லெவலில் அது என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம கூடிய சீக்கிரம் அதை ஒரு காணொலியாக பண்ணுவோம். இந்த காணொலியில் கோயிலை பற்றியும் முழுசாக பார்த்துருந்துருப்பீங்க. சிதிலமான இந்த இடங்களையுமே நீங்கள் வந்து பார்த்துருந்துருப்பீங்க. நம்ம கூட இன்றைக்கி வந்த வெளியரசன் அண்ணன் Malaikattu Raja,
ஸோ இது மெயினான ரீசன் என்னென்னா, எனக்கு வரலாறை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. நான் வந்து கதைகளை ரொம்ப பிலீவ் பண்ணுற ஆள். ஸோ அப்படி ஒரு கதையாக வந்து நான் பார்த்த இடங்கள்ல இதுவும் ஒரு இடம். அதில் சில முரண்பாடுகள் இருக்கலாம் நிறைய பேருக்கு. பட் வந்து என்னென்னா, இப்போது மனோஜ் ப்ரோவோட வந்ததோட மெயின் ரீசன் என்னென்னா, இருக்கக்கூடிய விவரங்களை இங்கே இருக்கிற ஆதாரங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல நானும் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அண்ட் குறிப்பாக dharmapuri krishnagiri யில் இருக்கிறவங்க உங்களுக்கு நம்மளுடைய பழமையான விஷயங்கள் நிறைய தெரியாமல் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ மூலயமா நம்மளோட ஹெரிட்டேஜ் வந்து ரொம்ப பெருசுங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி இடங்களை வந்து நம்ம மறுசீரமைக்கிறதுல வந்து நம்மளும் ஆர்வம் காட்டணும். அதுக்கு ஒரே விஷயம் தான் நம்மளால் பண்ண முடியும். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வர ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த கட்டமாக இந்த கோயிலை டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் ஒரே சொல்யூஷனு. தயவு செஞ்சு krishnagiri dharmapuri டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்களாச்சும் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வாங்க. அது மூலிமா இந்த கோயில் வந்து மறு உருவம் பெறும். ஸோ அவ்வளோதான். நன்றி.
இந்த கோவிலுக்கு எப்படி வரணும் அப்படின்றத நீங்களே சொல்லிடுங்க.
krishnagiri யிலேருந்து நீங்கள் வந்து நெடுசலை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். ஸோ அங்கேயுமே ஒரு நடராஜர் கோயில் இருக்குது. அதையுமே முடிஞ்சால் வாய்ப்பு கிடைச்சா விசிட் பண்ணுங்கள். அங்கேருந்து நீங்கள் ஸ்டோன் கோயில்னு நீங்கள் மேப்பில் போடுங்க. ஸ்டோன் சிவன் கோயில்னு போட்டிங்கன்னா இந்த லொக்கேஷன் காமிச்சிரும்.
சின்ன கொத்தூர்
ஆமாம், சின்ன கொத்தூர் இந்த ஊரோட பேர். ஸோ சின்ன கொத்தூருக்கு போகிறதுக்கு நீங்கள் அதை ஸ்டோன் சிவன் டெம்பிள்னே போடுங்க, வந்துடும். ஸோ பஸ்ஸில் வர்றவங்க கேட்டுக்கோங்க. எனக்கும் பஸ்ஸில் பெருசாக டீட்டெயில்ஸ் தெரியல. ஏன்னா இந்த மாதிரி இடத்துக்குலாம் யாரும் வர்றதில்ல.
தெரிஞ்சு இங்கே பஸ் வருமானே தெரியல, வருது.
இல்லை வருது, இங்கே சின்ன கொத்தூர் பஸ் ஸ்டாப் வரைக்கும் வருது நமக்கு.
சின்ன கொத்தூர், அதாவது krishnagiri மாவட்டம்.
ம்.
krishnagiri மாவட்டத்தில் சின்ன கொத்தூர் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கிராமம். அங்கே தான் இந்த கோவில் வந்து இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரணும். நீங்கள் வர ஆரம்பிச்சிங்கன்னா அண்ணன் சொன்ன மாதிரி கோவிலை வந்து ரெனோவேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த காணொலியை இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாற்று காணொலியை நம்ம வந்து பார்க்கலாம். தமிழால் உறவாவோம், தமிழ் வாழ உரமாவோம்னு சொல்லி காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி.